மூணு வேளை பசி எடுக்கும் போது சாப்பாடு ஞாபகம் வர்ற நமக்கு அத vivasayam பணங்களோட ஞாபகம் என்னைக்காவது வந்திருக்கா? கடந்த முப்பது வருஷத்துல பன்னெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஆறு ஏரிகள் மூடப்பட்டிருக்கு, இருபத்தி ஏழாயிரத்துக்கும் மேல குளங்கள் அழிக்கப்பட்டிருக்கு, ஏழு ஆறுகள் மூடப்பட்டிருக்கு, ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு ஏக்கர் விவசாய நிலம் அழிக்கப்பட்டிருக்கு. தாமிரபரணி ஆறுல இருந்து ஒரு கோலா கம்பெனி ஒரு நாளைக்கு ஒன்பது லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்கிறாங்க. இதுல விவசாயத்துக்கு தண்ணி எங்க இருக்கும்? விவசாயி தற்கொலை பண்ணிக்காம என்ன பண்ணுவான்? அவங்க பசிக்கு பிச்சை கேட்கல சார், விவசாயத்துக்கு தண்ணி கேட்கறாங்க. தன்னூத்து கிராமம் மட்டும் இல்ல, சொந்த ஊரை விட்டு ஓடி போன அத்தனை விவசாயிகளும் தான். இருபது வருஷத்துக்கு முன்னால vivasayam பண்ணவன் இன்னைக்கு சிட்டில கோயில் வாசல்ல பிச்சை எடுக்கிறான், பாலத்துக்கு கீழ துணி துவைக்கிறான், சாக்கடை ஆடுறான். உங்களை நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்றேன். இந்தியா முழுக்க ஒவ்வொரு முப்பது நிமிஷத்துக்கு ஒரு விவசாயி தற்கொலை பண்ணிக்கிறான். அவங்க குடும்பமே தெருவுக்கு வருது. இது கடந்த பத்து வருஷமா நடந்துகிட்டு வருது. அவங்களோட பரம்பரையை உங்களுக்கு சாப்பாடு போடுறதுக்காக வாழ்ந்த குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டு வருது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இது வரைக்கும் ஒரு பத்து லட்சம் விவசாயிகள் இந்த தொழிலே விட்டுட்டு வேற வேலைக்கு போயிட்டாங்க. இப்போ மீத்தேன் வாயு அதை எடுக்கிறதுக்காக தஞ்சாவூர், நாகப்பட்டினம் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது ஏக்கர் நிலப்பரப்ப ஒரு மல்டிநேஷனல் கம்பெனி அழிக்க போகுது. அந்த விவசாய குடும்பம் எல்லாம் பசியில சாக போகுது.
எங்க அரிசிய உங்க தட்டுக்கு கொண்டு வர முடிஞ்ச எங்களால எங்க கஷ்டத்தை கொண்டு வர முடியல.
தற்கொலை என் மதத்திற்கு எதிரானது. ஏழையின் பசியை போக்க வேண்டும் என்கிற என் மதத்தின் இன்னொரு கொள்கையை முன்னிறுத்தி என் உயிரை விடுகிறேன்.
இந்த குளிர்பான கம்பெனியை தடுத்து நிறுத்த வேண்டும்.
இந்த தண்ணியிலே எங்க ரத்தத்தை கலக்கிறோம். ஒருவேளை இங்கே ஃபேக்டரி ஆரம்பிக்கப்பட்டா நீங்கள் குடிப்பது கூல்ட்ரிங்க்ஸ் அல்ல, ஏழை விவசாயியின் ரத்தம்.